திருச்சி சின்னக்கடை வீதி அருகில் சித்துக்கண் மாரியம்மன் கோவில் பின்புறம் இருந்த குடிசை வீடுகள் கடந்த வெள்ளிக்கிழமை தீப்பற்றி எரிந்தது. இந்த தீ விபத்தில் வீடுகளில் இருந்த பொருட்கள் தீயில் கருகி நாசமாயின. இது குறித்து தகவல் அறிந்த அதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான திரு ஜே ஸ்ரீனிவாசன் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை துணைச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான சி அரவிந்தன், மலைக்கோட்டை பகுதி கழக செயலாளர் எம் அன்பழகன், வட்டக்கழக செயலாளர் ஆர் ஜெகதீசன், அவைத்தலைவர் சுவாமிநாதன், பாசறை செயலாளர் எலியாஸ், வட்ட துணைச் செயலாளர் செல்வகுமார், இணைச் செயலாளர்கள் ஆர் கீதா ரவிச்சந்திரன், எஸ் ரவிக்குமார், வட்டக்கழக பொருளாளர் எம் பாபுஜி, துணைச் செயலாளர் சகுந்தலா தியாகராஜன், 8வது வட்டக்கழக செயலாளர் பொன் அகிலாண்டம், 10வது வட்டக்கழக செயலாளர் எம் வெற்றிவீரன், 14வது வட்டக்கழக செயலாளர் ஜெயக்குமார், கழக செயல் வீரர் எனர்ஜி அப்துல் ரஹ்மான், வட்ட பிரதிநிதிகள் ஆண்டாள் திரு எஸ் சந்தோஷ்ராஜ், வட்ட பிரதிநிதிகள் ஆண்டாள் திரு எஸ் சந்தோஷ்ராஜ், LIC Periyavannan, R Maruthai உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.